ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் மகிழக்கூடிய செய்தி ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, உன் உயிரான உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு இன்று இந்த வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, நீயாக நினைக்கலாம், அப்பனே இது எப்படி சாத்தியமாகும்? எனக்கே என்னுடைய உறவிடமிருந்து அழைப்பு இல்லை, எனக்கும் என் உறவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லை என்று மனம் வெதும்பி நான் நின்று கொண்டிருக்கிறேன். நீ சொன்னது போல மட்டும் நடந்து விட்டது என்றால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு யாருக்கும் கிடைத்து விடாது என்று நீ நினைப்பதை உன் அப்பன் நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. என் தங்கமே, இன்று நான் உனக்கு தர வந்திருக்கின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது எப்படி நடக்கும் என்று யோசிப்பதற்கு முன்னால் அப்பன் அதையும் உன்னிடத்தில் தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன் உயிரான உறவை எப்பொழுதுமே நீ அதிகமாக நினைத்து கொண்டு மனவேதனை அடைகிறாய் அல்லவா? எத்தனை அன்போடு பழகினும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒரு சிறு பிரச்சனைகளுக்காக பிரிந்து சென்று விட்டார்கள் என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? உன் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலிருந்தும் உனக்கு நல்ல முடிவு கிடைக்காமல் நீ திணறிக் கொண்டிருக்கிறாய். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உயிரான உறவிடமிருந்து நமக்கான நல்ல செய்தி கிடைத்துவிட்டால் போதும் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்துதான் உன் அப்பன் இன்று உனக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்களிலும் அவர்களை விட்டு நாம் விலகக்கூடாது. அதிலும் குறிப்பாக சந்தோஷத்தை அவர்களோடு பங்கிட்டு கொள்ளாவிட்டாலும் கஷ்டங்களை நிச்சயமாக அவர்களோடு பங்கிட்டு கொள்ள வேண்டும். இப்படி நினைக்கின்ற இந்த வாழ்க்கைதான் உனக்கு உயிரான உறவினுடைய வாழ்க்கை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே உனக்கு இருக்கின்ற மன வருத்தத்தை போக்கிவிடத்தான் போகிறது. எத்தனையோ பிரச்சனைகளை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய் அல்லவா? இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு மாறத்தான் போகிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய்? அப்பனே கருப்பா, எனக்கு வாழ்க்கையில் ஆறுதலுக்கென்று இருக்கின்ற ஒரு உறவை என்னை விட்டு பிரிந்து செல்லும்போது இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்றுதான் நினைக்க தோன்றுகிறது அல்லவா? இதற்கு மேலும் வாழ வேண்டுமா என்று கூட தோன்றுகிறது. இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால்தான் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று என் பிள்ளை எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நானும் உன்னுடைய இந்த பிரச்சனையை உடனடியாக உனக்கு தீர்த்து வைத்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் அது தீராததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா என் பிள்ளையே? உறவுகளின் அருமையை எப்பொழுது ஒருவர் புரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? அந்த உறவானது சேர்ந்து இருப்பதை விட தன்னை விட்டு பிரிந்து இருக்கும் பொழுதுதான் அந்த உறவினுடைய ஆழம் என்ன, அதனுடைய மதிப்பு என்ன, அதனால் நமக்கு என்னென்ன வேதனைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த உறவுக்கும் நமக்கும் இடையில் இருப்பது எத்தனை பெரிய பந்தம் என்பது அந்த பிரிவானது உனக்கு உணர்த்தி காட்டும். இதுதான் உண்மையும் கூட. அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்தது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிரிவுகள் வாழ்க்கையில் வந்து விட்டதே என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை விட்டுவிட்டு, இந்த பிரிவுகள் வந்ததால்தான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்பதை புரிய வைக்கவும் ஆரம்பித்திருக்கிறது. நீ எப்படி இந்த மனநிலையில் இப்பொழுது இருக்கின்றாயோ, எப்படி இப்பொழுது அவர்களை தேடுகின்றாயோ, இதே மனநிலையில்தான் அவர்களும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும், ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் சேர்ந்து சமாளித்திருக்கிறீர்கள். எத்தனையோ விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்து பார்த்திருக்கிறீர்கள். பலரின் சூழ்ச்சிகளை எல்லாம் சேர்ந்துதான் வென்று காட்டியிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறு மனஸ்தாபம் வந்துவிட்டது என்பதற்காக பிரிந்து இருந்து பிடிவாதமாகவே இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் விட்டு கொடுத்து போக வேண்டும். என் தங்கமே, உன் உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு உனக்கு ஒரு நாளும் குறையக்கூடாது. ஒருவேளை அது குறைகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைபட்டு நிற்கிறது என்று அர்த்தம். இப்பொழுதே அந்த உறவுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற வாழ்க்கை பிரச்சனை என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. இது அப்படியே தொடருமானால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் பெரிதாகி மிக பெரிய காயத்தை உண்டாக்கிவிடும். அதன் பிறகு காலங்கள் கடந்துதான் நீ செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது உனக்கே புரிய வரும். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை நீதான் முடிவு செய்ய வேண்டும். உன்னுடைய உயிரான உறவு உன்னை எப்படி நினைக்கிறார்களோ அதை போலவே நீயும் அவர்களை மனதார நினைத்து கொண்டிருக்கிறாய். இருவரின் எண்ணங்களும் இப்பொழுது உடனடியாக பேச வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில்தான் இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் நிச்சயமாக இதை நடத்தி காட்டும். எந்த விஷயத்தை நாம் அதிகமாக நினைக்கின்றோமோ அந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்துவிடும். எந்த ஒரு விஷயத்தை நாம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை பற்றி எப்பொழுதுமே அதிகமாக சிந்திக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் அதன் மீது அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை புரிந்து கொள். உன் உயிரான உறவு என்பது அத்தனை சாதாரணமாகவெல்லாம் உன்னிடத்தில் அன்பு வைக்கவில்லை. உன்னிடத்தில் உள்ள நல்ல குணங்களும் பாசமும் அவர்களிடத்தில் ஒரு ஈர்ப்பினை வைத்திருக்கிறது. அந்த அன்பானது உன் மீது கொண்டிருக்கின்ற இந்த நல்ல எண்ணத்தினால் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேர்த்துவிடும். ஆரம்பத்தில் மன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கொஞ்சம் கோபமாக கூட இருந்து சில வார்த்தைகளை பேசியிருக்கலாம். அதையெல்லாம் நீ மன்னிக்கவும் வேண்டும், மறக்கவும் வேண்டும். குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட எதிர்மறையான விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதையெல்லாம் மனதிற்குள் வைத்து கொள்ளாதே. நீ நேர்மறையான எண்ணங்களோடு இந்த முறை உங்களை மன்னிக்கிறேன், இந்த முறை மறந்து விடுகிறேன், இனி இது போன்ற ஒரு செயல் நம் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்று நீங்கள் இருவரும் ஒரு நல்ல முடிவினை எடுத்து விட்டீர்களானால் எப்பொழுதும் நீங்கள் இருவரும் பிரிந்து செல்ல மாட்டீர்கள். என் தங்கமே, உனக்கு வருகின்ற இந்த அழைப்பானது உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் இருந்த தேவையில்லாத குழப்பங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். இந்த பிரிவு கொடுத்துவிட்ட அதிகபட்சமான அன்பு இனி உன் வாழ்க்கையை கடைசி வரை இழுத்து கொண்டு போய்விடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. சில கால பிரிவுகள் என்பது அவர்கள் மீது இருக்கின்ற அன்பினை ஆணித்தரமாக புரிய வைத்திருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் இதை மறந்துவிடக்கூடாது. உண்மையான ஒரு அன்பு கிடைக்குமா என்று ஏங்குகின்றவர்கள் மத்தியில் உனக்கு கிடைத்த அன்பினையும் நீ ஒரு நாளையும் தொலைத்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் இன்று வந்துவிட்டது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.